நாம இந்த வீடியோல பார்க்க போறது சிவனின் மற்றொரு சக்தி வாய்ந்த கோவில் மன்னீஸ்வரர் ஆலயம் பற்றி தான். இந்த ஆலயம் எங்கு உள்ளது, இக்கோவிலின் வரலாறு என்ன, சிறப்புகள் என்ன, இந்த கோவிலுக்கு போறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்னு பார்க்கலாம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இந்த மன்னீஸ்வரர் ஆலயம் கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் போற ரூட்ல அன்னூர்ல இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு அருகிலேயே இந்த ஆலயம் இருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர்லையும், மேட்டுப்பாளையத்திலிருந்து இருபது கிலோமீட்டர்லையும், சத்தியமங்கலத்திலிருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர்லையும், திருப்பூர்ல இருந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டர்லையும் இந்த மன்னீஸ்வரர் ஆலயம் இருக்கு. அன்னூரின் அடையாளம் இந்த மன்னீஸ்வரர் ஆலயம். முதல்ல விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு போகணும். இந்த கோவில் கோபுரம் விமானம் போல இருப்பது சிறப்பு. இந்த கோவில் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. சேர மன்னர்கள் கட்டிய மிகச்சிறந்த கட்டிடக்கலையை கொண்ட கோயில் இது. நாயன்மார்களில் ஒருவரான திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். பாவங்கள் போக்கும் கோவில். இருபத்தோரு விளக்கேற்றி இருபத்தோரு முறை இந்த கோவிலை சுத்தினா தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் இருபத்தோரு தலைமுறை பாவங்கள் சிவனால் நீக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலின் தல வரலாறு பார்க்கும்போது அன்னி என்ற சிவபக்தன் வேட்டையாடுவது தவறு என தெரிந்தும் வேறு வேலை தெரியாததால் அதையே செய்தான். ஒரு நாள் வேட்டையாட எதுவும் கிடைக்காததால் கிழங்கை வெட்டி சாப்பிட்டான். அப்போது கிழங்கின் அளவு குறையவில்லை. மேலும் கிழங்கிலிருந்து ரத்தம் வடிந்தது. அப்போது உயிர்களை கொல்லும் பாவ செயல் செய்யாதே என்று அசரீதி ஒலித்தது. இதை அன்னி என்ற வேடன் மன்னனிடம் கூறினான். மன்னன் குருதி வடிந்த இடத்தை சென்று பார்த்தார். அவ்விடத்தில் லிங்க வடிவில் கல் தெரிந்தது. சங்கிலியால் யானையை வைத்து இழுத்தும் அந்த கல்லை அசைக்க கூட முடியவில்லை. அந்த இரவு மன்னன் கனவில் வந்த சிவன், நான் இங்கேயே இருக்க விரும்புகிறேன், என்னை எடுக்க முயலாதே என கூறினார். எனவே அங்கேயே கோவில் கட்டினார். யாராவது இந்த கோவிலுக்கு போயிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கோவிலுக்கு தென்காளி அஸ்திரை, மேட்டவை, தஞ்சாவூர் போன்ற பெயர்கள் உண்டு. மேலும் அன்னி வேடனை சிறப்பிக்கும் வகையில் அன்னியூர் எனப்பட்டது. பின் அதுவே மருவி அன்னூர் என ஆனது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் எல்லாருக்கும் வரும்.
இந்த மன்னீஸ்வரர் ஆலயத்தின் மூலவர் மன்னீஸ்வரர், அம்மன் அருந்தவ செல்வி. மூலவர் சிவன் மேற்கு நோக்கி அமர்ந்துள்ளார். இந்த சிவனை தரிசனம் செய்தால் ஆயிரம் சிவாலயங்கள் தரிசித்த புண்ணியம் கிடைக்கும். இந்த கோவிலின் தலவிருட்சம் வன்னிமரம். இவ்வாலய வன்னிமரத்தடியில் சர்ப்பராஜர் சன்னதி அமைந்திருப்பது சிறப்பு. இங்கு சென்று வேண்டினால் நமது கிரக தோஷம் நீங்கும். இந்த மன்னீஸ்வரர் ஆலயத்தில் வள்ளி தெய்வானையுடன் முருகர், விநாயகர், லிங்கேஸ்வரர், நடராஜர், குரு, பைரவர், ஆஞ்சநேயர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலை, சனீஸ்வரன் சன்னதிகள் இருக்கு. சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் என குடும்பத்துடன் இந்த கோவிலில் இருப்பது சிறப்பு. சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு எலிசாதம் வைத்து பூஜிப்பது சிறப்பு. ஈசானிய மூலையில் சனீஸ்வரனுக்கும் பைரவருக்கும் தனி சன்னதி உண்டு. அம்மன் சன்னதிக்கு அருகில் துர்க்கை இருப்பது சிறப்பு. ராஜகோபுரத்தின் அருகில் சூரியன், சந்திரன் சன்னதி சிறப்பு. இந்த மன்னீஸ்வரன் ஆலயம் சென்று வேண்டினால் தொழில் வியாபாரம் சிறக்கும், முன்ஜென்ம வினை தீரும், வாழ்வில் முன்னேற்றம் கொடுக்கும். இங்கு இருக்கும் லிங்கத்தின் மேற்பகுதியில் சங்கிலியால் கட்டி இழுத்த தடயமும் உச்சியில் கோடாரியால் வெட்டிய தடயமும் இருக்கும். மார்கழியில் பிரம்மோற்சவம், சித்திரை பிறப்பு, வைகாசி பூஜை, மகா சிவராத்திரி, அமாவாசை, பௌர்ணமி சிறப்பு பூஜைகள், திருக்கார்த்திகை சிறப்பு.